ஸ்ருதி பான் இந்தியா படமான சலார் படத்தின் வெற்றிக்கு பின்னர் தற்போது மீண்டும் பான் இந்தியா படத்தில் நடிக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆத்விசேஷின் மெகா பான் இந்திய ஆக்ஷன் திரைப்படமான டகோயிட் படத்தின் படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் துவங்கி நடந்து வருகிறது. இந்த படப்பிடிப்பில் கதாநாயகியாக நடிக்கும் நடிகை Shruti Haasan இணைந்துள்ளார். இரண்டு முன்னாள் காதலர்கள் தங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டி தொடர்ச்சியான கொள்ளைகளை ஒன்றாக இணைந்து செய்கிறார்கள். இதனை பரபரப்பான திருப்பங்களுடன் சொல்லும் திரைப்படம்தான் டகோயிட். கூடாச்சாரி உள்ளிட்ட பல தெலுங்கு பிளாக்பஸ்டர் படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றிய ஷனில் தியோ இப்படம் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார். ஆத்விசேஷு மற்றும் Shruti Haasan முதல் முறையாக இப்படத்தில் ஜோடி சேர்ந்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.